வேலூர் மாவட்டம் எல்லப்பன்பட்டியில் கோவிலில் சாமி கும்பிடுவது தொடர்பான பிரச்சினைக்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த இரு தரப்பினர் திடீரென மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரபாகரன் வழங்க கேட்கலாம். பிரபாகரன், வணக்கம். அங்குள்ள கள நிலவரம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அகரம்சேரி ஊராட்சிக்குட்பட்ட எல்லப்பன்பட்டி கிராமத்துல ஒரே சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து ஊருக்குள் ஒரு தரப்பும் ஊருக்கு வெளியே ஒரு பத்து குடும்பமும் வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆடி மாதம் இறுதியில எல்லை முனியப்பன் சுவாமி கோவில் திருவிழா நடக்க இருந்திருக்கு. ஊருக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் எல்லை முனியப்பன் சுவாமி ஊரை விட்டு எல்லை தாண்டி போகக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் வந்து திருவிழா நடத்தக்கூடாதுன்னு வருவாய்த்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லி கடந்த மாதம் ஆடி மாதம் நடக்கிற திருவிழா வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த நிலையில இது தொடர்பா ஏற்கனவே அணைக்கட்டு வட்டாட்சியர் தலைமையில மூன்று முறை சமாதான பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் அதுல சமா அந்த தீர்வு எட்டப்படாததுனால இன்று வேலூர் ஆட்சி ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் கவிதா அலுவலகத்துல வந்து இன்று பேச்சுவார்த்தை இரு தரப்புக்கும் நடந்தது. இந்த தரப்பு அந்த பேச்சுவார்த்தையின் போது வந்து பூசாரி கிட்ட கோட்டாட்சியர் விளக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ சமீப சில வருஷமா கோவில் அந்த எல்லை முனியப்பன் கோவிலிருந்து சாமியானது அங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு போயிட்டு இருந்தது. இருந்தபோது கோவில் வழக்கம் ஊர் வழக்கம்னு பார்த்தோம்னா எல்லையை தாண்டி முனியப்பன் சிரசு இந்த கரகம் எல்லாம் போகக்கூடாது அப்படிங்கறது தான் தெரியப்படுத்திருக்காங்க. அதை கேட்டுக்கொண்ட கவிதா வந்து ஊர் வழக்கத்தின்படி ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய கோவிலுக்கு அந்த குடும்பங்களுக்கு வந்து சாமியை செல்ல வேண்டாம், இரு வந்து இரு தரப்பும் ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு கீழே வந்த இரு தரப்பும், அதாவது ஊருக்குள்ள இருக்கிற ஒரு தரப்பும் ஊருக்கு வெளியே இருக்கிற தரப்பும் வந்து சரமாரியா ஒரு ஒருவருக்கு மோதி கொண்டாங்க. இந்த சம்பவத்தின் போது, அதாவது இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்காக பாதுகாப்பு வழங்கணும்னு கோட்டாட்சியர் கேட்ட போதிலும் போலீசார் வந்து பாதுகாப்பு கொடுக்கலன்னு கோட்டாட்சியர் கவிதா தெரிவித்திருக்காங்க. இந்த சம்பவத்தினால வந்து வேலூர் ஆட்சியர் அலுவலகத்துல பெரும் பரபரப்பு நிலவியது. இருந்த போதிலும் இந்த மாதிரியான சமாதான பேச்சுவார்த்தை நடத்தும் போது போலீசார் வந்து பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.